நான் ஒரு பதவிக்கோ பொறுப்புக்கோ ஆசைப்படுற ஆளே கிடையாது. எனக்கு இந்த பதவி, கான்ட்ராக்டு அப்படிலாம் எந்த விதமான ஆசை, அதிகாரம் இதெல்லாம் எதுவுமே எனக்கு தேவையில்லை. ஆசை இல்லாத ஒரு அதிசய பிறவி நான். நான் வந்து இத்தனை நாளாக வெளியே வெளியிலேருந்து நியாய என்னுடைய குரலை கேட்டு கோசத்திக்கிட்டு தான் இருக்கிறேன். அந்த குரல் இதுக்கு மேலே கொஞ்சம் இன்னும் கேட்க வேண்டியவங்களுக்கு கேட்கணும்னு சொன்னால் ஏற்கனவே எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க தான். நீங்கள் என்னை பார்த்தீங்கன்னா கடந்த பல மாதங்களாகவே எனக்கு வந்து ரைட் விங் ஈகோ சிஸ்டம் நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நான் ஒரு சனாதனிங்க, நான் ஒரு சனாதனி. என்னை எந்த கட்சியில சேர சொல்றீங்க? நான் சாமி கும்பிடுறவ, என்னுடைய இந்து மதத்துல பெருமை கொள்றவ, எம்மதமும் சம்மதம்ங்கிற கொள்கைப்படி வாழ்றவ, மதத்தின் பெயரால அரசியல் செய்யறத வெறுக்கிறவ, நான் எங்க போக முடியும்ன்றீங்க? உடனே இந்துத்துவா அவங்க தான் நீங்க கேட்பீங்க. ஆனா அவங்க அதை சொல்லல. அவங்க அப்படி சொல்றாங்க, நீங்க பூச்சாண்டி காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால நான் வந்து இதெல்லாம் யோசிச்சு பார்த்து ஒரு இதுக்கு வரேன். நான் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் நடுநிலைமையா தான் இருக்கு. அதுக்கு எனக்கு சப்போர்ட் எங்கேருந்து வருது, அதற்கான தாக்குதல் எங்கேருந்து வருது அப்படிங்கறத நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். சமீப காலமாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் மன உளைச்சலையும் கோபத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருந்தன. இது சம்பந்தமா எனக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் கிட்ட, அரசியல் துறையில இருக்கக்கூடிய நண்பர்கள் கிட்ட நான் பகிர்ந்துகிட்டு இருந்தேன். அதே போல தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களோடும் பேசுறதுக்காக நான் வந்து அவரோட ஒரு ரெண்டு முறை பேசக்கூடிய அவகாசம் கூட கிடைச்சிது. அப்போ அவர் சொன்னார், நீ வெளியில இருந்து எவ்வளவுதான் நீ கத்துனாலும் அது வந்து ஓரளவு தான் கேட்கும். ஏற்கனவே சங்கி என்கிற முத்திரை உண்மையில் இருக்கிறது. அதனால நீ அதை வந்து தைரியமா நீ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யலாம் அப்படிங்கிறத அவர் சொன்னார். அவர் அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே சொன்னாங்க. ஸோ இன்னைக்கு சுதந்திர தின விழாவுக்கு கமலாலயத்துக்கு சென்று அப்படியே வந்து பாஜகவில் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய கையால் இணைந்து விட்டேன். மக்களுக்காக என்னுடைய குரல் எப்பவுமே ஓங்கி ஒலிச்சிட்டு இருக்கும். இப்போ அது வந்து வெளியிலிருந்து இருக்கிறத விட சில விஷயங்களை உள்ளேருந்து செய்யறது ரொம்ப விரைவான பலனை கொடுக்கும். அதனால உள்ளேருந்து சிஸ்டத்துக்கு உள்ளேருந்து அதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நான் என்ன பாஜகல இணைச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
மேம், நீங்க அம்மா ஜெயலலிதாவுடைய தீவிர விசுவாசின்னு சொல்லியிருக்கீங்க, நிறைய அதிமுக மேடைகள்ல பேசியிருக்கீங்க.
ஆமா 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 ஆமா
இருந்தபோது அதிமுகவுல இணைச்சிக்காம பாஜகவுல இணைந்ததுக்கான காரணம் என்ன?
நான் இருக்கிறது தெலங்கானா. கடந்த ஐந்து வருடங்களாக நான் தெலங்கானால தான் இருக்கிறேன். எனக்கு வந்து என்னுடைய புகுந்த வீடு மட்டும் இல்லாமல் என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்தது வந்து தெலுங்கு மக்கள் தான். ஸோ எனக்கு அவங்களுக்கும் ஒரு கடமை எனக்கு ஆற்ற வேண்டி இருக்குது.
தமிழகம் மட்டும் இல்லாம என்னுடைய புகுந்த வீடான தெலுங்கானாவிலையும் என்னுடைய பங்களிப்பு இருக்கணும்னு சொன்னா அதுக்கு தேசிய நீரோட்டம் தான் சரி. அதிமுகங்கிற விஷயமும் ரெட்டேலங்கிற விஷயமும் எம்ஜிஆர் அம்மா ஜெயலலிதா அப்படிங்கிற விசுவாசமும் என்னைக்கும் எனக்கு இருக்கும். ஆஹ் இதுக்கு வந்து இப்போ வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் ஏன்னா இந்த இந்த கேள்விக்கு பதில் சொல்றது ஈஸி ஆயிடுச்சு. ஏன்னா தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பின்னணி எனக்கும் அந்த விசுவாசம் இருக்கலாமே, இதுல கான்ஃபிளிக்டே இல்லையே.
இல்ல, வெகு நாட்களாகவே பாஜக பாஜகவில் இணைக்கிறதுக்கான அந்த முயற்சியில் ஈடுபட்ட மாதிரி தெரிஞ்சது. ஏன்னா ஒரு ஆறு ஏழு மாதத்திற்கு முன்பாக அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்த போதும் கமலாலயம் சென்று அவரை பார்க்க நேரிட்டதா அந்த ஒரு தகவலும் இருந்தது.
அண்ணாமலை அவர்கள் மேடையில
வெகு நாட்களா பாஜகவில் இணைக்கிறதுக்கான அந்த ஒரு முயற்சியில் இருந்தீங்களா மேம்?
இல்ல, நான் வந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேங்க. கட்சி சாராம போன பாராளுமன்ற தேர்தலில் நான் வந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆஹ் தமிழகத்தின் நலனுக்காக திரைமறைவில் சில விஷயங்கள் நான் ட்ரை பண்ணேன். அதை இப்போ சொல்றது வந்து சரியாகவும் இருக்காது. பட் எனக்கு எல்லா கட்சியிலையும் குறிப்பாக ஏடிஎம்கே அண்ட் பிஜேபியில் எனக்கு வந்து நல்ல ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கு. ஓகேங்களா? அந்த அந்த ஒரு விஷயமா தான் நான் கமலாலயம் நான் வந்து ஜெயில இருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அவரை போய் பார்த்தேன். ஏன்னா எனக்கு அவர் லண்டன்ல இருந்த போது அவர் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணார். அண்ணாமலை அவர்கள் இருக்கும் பொழுது நான் கட்சியில என்ன இணைக்கிறதுக்காகன்னு ஒரு ஒரு முயற்சி கூட நடந்தது. அப்பெல்லாம் நான் கட்சிக்கே வரமாட்டேன், நான் கட்சி அரசியலே செய்ய மாட்டேன், எனக்கு வந்து ஒரு இயக்கம், பெண் உரிமை, சட்ட உரிமை, இதுதான் என்னுடைய இல இலக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் இன்னைக்கு கட்சி அரசியலுக்கு நான் வந்துட்டேங்கிறதுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. எங்க போனாலும் நாம நியாயமான ஒரு கேள்விய தமிழக அரசை பார்த்து கேட்டா உடனே திமுக ஈகோ சிஸ்டம்ல என்ன சங்கி, பாஜக, அண்ணாமலை அம்சாரா இப்படி பல கொச்சையான சொற்களை சொல்லி திட்டுறது வந்து சங்கிங்கிறது கொச்சையான சொல் கிடையாது. பட் விதவிதமா நம்மளை வந்து அவங்க ஒரு அரசியல் சாயம் பூசி, தனி மனித அரசியல்வாதி சாயம் பூசி என்னை வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு லெவலுக்கு மேல நமக்கு என்ன தோணுது, நம்ம நியாயமான ஒரு கேள்வி தூய்மை பணியாளர்களோட நம்ம களத்துல போய் நின்றா உடனே நீ வந்து யார் அமிச்சு வந்தான்னு தெரியுது, நீ பாஜகவுக்கு தானே, நீ பாஜக தானே, நீ சங்கி தானே அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து நியாயத்தை தட்டி கேட்கறதுக்கு பாஜகவா தான் இருக்கணும் அப்படின்னு எனக்கு டிஎம்கே காரங்க தான் கத்து கொடுத்துருக்காங்க. அவங்க சொல் பேச்சை எவ்வளவு நாள் தாங்க நாங்க மீற முடியும்? அதான் எனக்கு சேர்ந்துட்டேன்
இல்லை, இது போன்ற விஷயங்களை தற்காத்துக் கொள்வதற்காக தான் அரசியல் கட்சியில இணைஞ்சிருக்கீங்க மேம். இந்த கைது நடவடிக்கையாகட்டும், தொடர்ந்து இந்த அச்சுறுத்தல்கள், கேள்வி கேட்கறாங்க அப்படின்ற ஒரு தற்காப்புக்காக தான் கட்சியில சேர்ந்திருக்கீங்க.
சார். கைது நடவடிக்கைக்கு வந்து எனக்கு வந்து சன் டிவியில அறிக்கை விட்டதே வந்து ஒரு பாஜக தலைவர் தான். ஆஹ் அவருக்கு அதுக்கப்புறம் புரிய வைக்கிறதுக்குள்ள போது போதுன்னு ஆயிடுச்சு. அதனால ஒன்று சொல்றேன், ஆஹ் ஒரு தரம் உள்ள போயாச்சுங்க, இதுக்கு மேல ஏ பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லையேங்க. அதெல்லாம் சேவை, மக்கள் பணி, இதுதான். வெளியில இருந்து தனியாளா செய்யறதுக்கும் ஆஹ் பிரதமர் மோடி அவர்களுடைய பக்கபலம் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லையாங்க? ஆபரேஷன் சிந்தூர் நடந்தப்போ நான் மோடியோட பக்தன்னு பப்ளிக்கா நான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இது என்னைக்காச்சும் ஒரு நாள் நடக்க வேண்டிய ஒரு விஷயம் தானே.
ஓகே, இப்ப நீங்க என்னை வந்து ரொம்ப கோபமடைய செஞ்சது இந்த நடக்கிற விஷயங்கள், எந்த விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப கோபமடைய செஞ்சது, இதனால நான் ஒரு அரசியல் கட்சியில இருந்து இது செயல்பட்டாதான் சரியா இருக்கும்னு எந்த நிகழ்வை வச்சு இந்த முடிவு எடுத்திருந்தீங்க?
நிறைய இப்போ ஒன்னொன்னா ஒன்னொன்னா சொல்றதுக்கு வந்து இன்னைக்கு ஃபுல்லா நமக்கு நேரம் பத்தாது. ஆனா ஆஹ் சமீபத்தில் ஜாதிய ரீதியான ஒரு ஆணவ கொலை தமிழகம் சந்திச்சுது. அப்ப வந்து சமத்துவம், சமூக நீதி, ஆச்சா பூச்சான்னு பேசுறவங்க யாருமே வாயை திறக்கல. அதுலயும் ஆளுங்கட்சியில ரொம்ப ஜாகிரதையா அதை கையாண்டாங்க. அங்க போய் அங்க துக்கம் விசாரிச்சது வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் போறாரு. ஆனா ஆஹ் ஆளுங்கட்சியிலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் எதுவும் வரல. நான் இன்னொன்னு சொல்றேன், ஆஹ் விஜய் அவர்களை எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் நடிகரா. ஆனா அவர் அதுல ஒரு வார்த்தை கூட சொல்லாததெல்லாம் என்னை போன்றவர்களுக்கு பெரிய ஏமாற்றம். அதை விட தூய்மை பணியாளர்கள் என்னுடைய சென்னையில கரோனா காலத்துல நீங்களும் நானும் வீட்டுல இருந்தோங்க, வெளியவே வரல. அவங்க தான் நம்மளை பாத்துக்கிட்டாங்க. அவங்க ஒரு நாள் கூட சாக்கு போக்கு சொல்லல. ஆஹ் அவங்க வந்து நியாயமான ஒரு கோரிக்கையை எடுத்து போராட்டம் பண்ணும் பொழுது இன்னைக்கு வந்து தேதி பதினஞ்சு, பன்னெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி இரவு நள்ளிரவுல போய் அப்படி அடிச்சு கூண்டுல ஏத்தி அவங்கள அப்புறப்படுத்தினாங்க பாருங்க. அன்னைக்குதாங்க நான் முடிவு பண்ணேன் நான் கட்சியில சேரணும் அப்படின்னு.
தெலுங்கானா மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க. அப்ப தெலுங்கானாவில இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் முன்னிலையில இணைச்சிருக்கலாமே, ஏன் தமிழக மாநில தலைவர் முன்னிலையில இணைஞ்சிருக்கீங்க?
இன்னைக்கு சுதந்திர தினம்.
எதனால?
ஆஹ் இங்க செய்ய வேண்டிய பணிகள் அதிகம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தமிழ்நாட்டுக்கு தான் முக்கியம். அதனால அதை பேசி பேசி அவங்களோட டெய்லி நம்ம வந்து கொஞ்சம் ஒரு கருத்து பரிமாற்றம் நடக்குது. நம்ம ஏதாவது ஒண்ணு சொன்னா அதுக்கான ஒரு ஆம், ஒரு ரியாக்ஷனுமே வந்து தமிழ்நாட்டுல அதிகமா வருது. என்ன இருந்தாலும் நான் வந்து தமிழ் தானே. ஆம், இங்க வந்து என்னுடைய நான் எது செஞ்சாலும் எது சொன்னாலும் இங்க அதற்கான தாக்கம் வீச்சு அதிகமா இருக்குது. ஸோ பொறுப்பு இங்க அதிகமா இருக்கு. இந்த வருஷம் இங்க செய்ய போறேன். பாஜக என்பது தேசிய கட்சி. மோடி அவர்களுக்கும் நான் வந்து நேரடியா வேலை செய்யணுங்கிறது தான் என்னுடைய கனவு.
அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் பாஜகவை தமிழகத்துல தொடர்வேன்னு அப்படி சொல்றீங்களா?
ஐயா, நான் இப்போ இதோ நாளைக்கு ஃப்ளைட்டு பிடிச்சி ஹைதராபாத் போறேங்க. அங்கதாங்க நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். மோடி அவர்களுடைய தலைமையில இ- இந்தியா மட்டும் இல்லாம அவர் எங்க போக சொன்னாலும் நான் போவேன். நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய இன்றைய முயற்சிக்கு நான் வலதுகரமா செயல்படுவேன், அவ்வளவுதான். இதுல வந்து அஹ், த- ந- நாம என்ன திமுகவா தமிழகத்துக்கு வந்து வஞ்சகம் இழைத்து விட்டீர்கள்னு இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு? நாம் எல்லோரும் இந்தியர். ஆஹ், முதல்ல இந்தியர், அடுத்தது தமிழன். இந்த ரெண்டு என்னுடைய அடையாளம். அதுக்காக நான் பாடுபடுவேன்.
இன்றைய முடிவுகள் இது, நாளைய முடிவுகள் மாறலாம்னு சொல்றீங்களா மேம்? இல்ல இப்ப இன்றையிலேருந்து செயல்படுவேன்னு சொல்றீங்க.
எதுங்க?
இன்னைக்கு என்னுடைய மனநிலை இல்ல, பாஜகவில் பாஜகவில் என்ன எனக்கு வந்து இன்னைக்கு செயல்படணும்னு தோணுது அப்படின்றீங்க, இன்றைய மனநிலை அப்படின்னு.
நான் ஏற்கனவே செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ கட்சி சார்ந்து செயல்பட போறேன். ஆ.
அப்ப நாளைக்கு மனநிலை மாறலாம்னு சொல்றீங்களா மேம்னு கேக்குறேன்.
இல்ல இல்ல நான் அப்படிலாம் எதுவுமே சொல்லல. அஹ், உங்களுடைய ஆசையெல்லாம் என்கிட்ட கேள்வியா கேட்காதீங்க. ம், ம்.
Okay ma'am.
பாஜக பொறுப்பு எதனா தராங்களா?
நான் ஒரு பதவிக்கோ பொறுப்புக்கோ ஆசைப்படுற ஆளே கிடையாது. எனக்கு இந்த பதவி, கான்ட்ராக்டு அப்படிலாம் எந்த விதமான ஆசை, அதிகாரம் இதெல்லாம் எதுவுமே எனக்கு தேவையில்லை. ஆசை இல்லாத ஒரு அதிசய பிறவி நான். நான் வந்து இத்தனை நாளா வெளிய வெளியில இருந்து நியாய என்னுடைய குரலை கேட்டு கோசத்திக்கிட்டு தான் இருக்கிறேன். அந்த குரல் இதுக்கு மேல கொஞ்சம் இன்னும் கேட்க வேண்டியவங்களுக்கு கேட்கணும்னு சொன்னா, ஆம், ஏற்கனவே எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க தான். நீங்க என்னை பார்த்தீங்கன்னா ஆஹ், கடந்த பல மாதங்களாகவே எனக்கு வந்து ரைட் விங் ஈகோ சிஸ்டம் நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நான் ஒரு சனாதனிங்க, நான் ஒரு சனாதனி. என்னை எந்த கட்சியில சேர சொல்றீங்க? நான் சாமி கும்பிடுறவ, என்னுடைய இந்து மதத்துல பெருமை கொள்றவ, எம்மதமும் சம்மதம்ங்கிற கொள்கைப்படி வாழ்றவ, மதத்தின் பெயரால அரசியல் செய்யறத வெறுக்கிறவ. நான் எங்க போக முடியும்ன்றீங்க? உடனே இந்துத்துவா அவங்க தான் நீங்க கேப்பீங்க. ஆனா அவங்க அதை சொல்லல. அவங்க அப்படி சொல்றாங்க, நீங்க பூச்சாண்டி காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால நான் வந்து இ- இதெல்லாம் யோசிச்சு பார்த்து ஒரு இதுக்கு வரேன். நான் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் நடுநிலைமையா தான் இருக்கு. அதுக்கு எனக்கு சப்போர்ட் எங்கேருந்து வருது, அதற்கான தாக்குதல் எங்கேருந்து வருது அப்படிங்கறத நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். ஸோ அந்த ஈகோ சிஸ்டம்ல என்னை இணைச்சிக்கிட்டேன், அவ்வளவுதான்.